ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. முப்பத்தி ஒன்பது. நாரதரின் மதிமயக்கம். நாரதரின் அகந்தையை ஒழிப்பதற்காக வைகுண்டத்திற்கு ஒப்பான ஒரு மாய நகரை ஸ்ரீமன் நாராயணர் தோற்றுவித்தார். அதனை எதிரில் கண்ட நாரதர் நிறைய ரதி மன்மதர்கள் மனித உரு எடுத்தாற்போல் அழகான ஆண் பெண்கள் அந்நகரத்தில் லோகத்தில் வசிப்பதைக் கண்டார். அந்த நகரத்தை சீலநதி என்ற அரசன் ஆண்டான். அவனிடம் எண்ணற்ற குதிரைகள் யானைகள் படைகளின் கூட்டங்கள் இருந்தன. அவனுடைய வைபவமும் உல்லாசமும் நூறு இந்திரர்களுடையது போன்றது. அவன் வடிவழகு தேகபலம் நீதி இவையே உருவாக இருந்தான். அவனுக்கு ஒரு அழகான பெண், விஸ்வமோகினி என்ற பெயர். அவளுடைய அழகைக் கண்டு லக்ஷ்மி தேவியே மோகமடைந்தாள். அவள் சகல நற்பண்புகளும் நிரம்பிய ஹரிமாயைதான். அவளுடைய பொலிவை எப்படி வர்ணிப்பது? அந்த ராஜகுமாரி ஸ்வயம்வரம் செய்ய விரும்பினாள். அதற்காக எண்ணற்ற அரசர்கள் கூடியிருந்தனர். குதூகலமடைந்த நாரதர் அந்த நகரத்திற்குள் சென்றார். நகர மக்களிடம் என்ன சேதி என்று விசாரித்தார். செய்தியெல்லாம் கேட்டு அரண்மனை சென்றார். அரசர் முனிவரை வரவேற்று அமர்த்தி பூஜித்தார். அரசன் தன் பெண்ணை அழைத்து நாரதருக்குக் காட்டினார். பெரியோரே, தாங்கள் மனதில் ஆராய்ந்து இவளுடைய குறை நிறைகளை கூறுங்கள் என்று உரைத்தான். அவளுடைய வடிவழகை பார்த்து முனிவர் வைராக்கியத்தை மறந்தார். வெகுநேரம் அவளையே பார்த்து கொண்டிருந்தார். அவளுடைய லட்சணங்களை ஒன்றாக ஒன்றாகக் கண்டு தன்னை மறந்தார். உள்ளத்தில் உவகை பெற்றார். ஆயினும் அவற்றை வெளியிட்டுக் கூறவில்லை. மனதிற்குள் சொல்லிக் கொண்டார், எவன் இவளை மணப்பானோ அவன் அமரனாவான். போர்க்களத்தில் எவரும் அவனை ஜெயிக்க முடியாது. இந்த சீல நிதியின் பெண் எவனை வரிக்கிறாளோ அவனை சராச்சரமெல்லாம் சேவிக்கும். எல்லா லட்சணங்களையும் நன்கு கவனித்து முனிவர் தன் மனதில் வைத்து கொண்டார். அரசரிடம் தன்னை பற்றி பெருமை பீற்றிக் கொண்டார். அரசரிடம் பெண்ணின் அருமையான இலக்கணங்களை எடுத்துக் கூறிவிட்டு கிளம்பினார். அவருடைய மனதில் ஒரே விசனம். நான் சென்று நன்றாக சிந்தித்து ஒரு உபாயம் கண்டுபிடிப்பேன் என்று யோசித்தார். அதனால் அந்த பெண் என்னையே வரிக்க வேண்டும். இப்பொழுது ஜபம் தவம் ஒன்றும் செல்லாது. விதியே, இந்த பெண் எனக்கு எப்படி கிடைப்பாள்?
என்று மேலும் யோசிக்கத் தொடங்கினார். இப்பொழுது நமக்கு வேண்டியது அதிகமான பொலிவு, விரிந்த வடிவழகு. அதை பார்த்து அந்த ராஜகுமாரி மயங்க வேண்டும். அப்பொழுதுதான் என் கழுத்தில் வெற்றி மாலை விழும். ஒன்று செய்தால் என்ன? பகவானிடமே சென்று வடிவழகை வேண்டுவோமே. ஆனால் மனமே, அவரிடம் போக நேரமாகுமே. ஆனாலும் ஹரி போல எனக்கு ஹிதம் வேறு யாரும் செய்ய மாட்டார். இப்பொழுது அவருடைய உதவிதான் எனக்கு தேவை. இவ்வாறு நாரதர் சங்கல்பித்தார். அப்பொழுது நாரதர் பகவானை பலவிதம் வேண்டினார். லீலா வினோத ரசிகனான பகவான் கிருபாலு அங்கேயே தோன்றினார். பிரபுவை பார்த்ததும் முனிவர் கண்கள் குளிர்ந்தன. காரியம் நிச்சயம் நிறைவேறும் என எண்ணி மகிழ்ந்தார். நாரதர் மிகவும் தீன குரலில் எல்லா கதையையும் விவரித்தார். பகவானே, தயவு பண்ணுங்கள், எனக்கு உதவி புரியுங்கள். பிரபுவே, தாங்கள் தங்கள் திருவடிவை எனக்கும் தாருங்கள். வேறு எந்த வழியிலும் நான் அவளை பெற முடியாது. நாதா, எனக்கு எது ஹிதமாகுமோ தாங்கள் அதை விரைவில் செய்யுங்கள். நான் தங்கள் அடிமை. தன் மாயையின் வீச்சைக் கண்டு தீனதயாளன் மனதிற்குள் சிரித்துக் கூறினார். நாரதரே, கேளும். எவ்விதம் உமக்கு பரமஹிதம் கிடைக்குமோ நாம் அதையே செய்வோம். வேறும் ஒன்றும் வராது. நமது வார்த்தை பொய்க்காது. யோகியான முனிவரே, கேளும். நோயினால் வருந்துகின்ற நோயாளி தனக்கு அபத்தியத்தை, அதாவது தகாததை கேட்டால் வைத்தியர் அதை கொடுக்கவே மாட்டார். அதுபோல நாம் உமக்கு ஹிதம் செய்ய தீர்மானித்து விட்டேன். இவ்விதம் சொல்லிவிட்டு ஸ்ரீமன் நாராயணன் அவ்விடமிருந்து மறைந்தார். பகவானின் மாயைக்கு ஆட்பட்ட முனிவர் பகவான் வெளிப்படையாக கூறியதைக் கூட அறிய முடியாத அளவுக்கு மூடராகிவிட்டார். எங்கு ஸ்வயம்வர மேடை தயாராகியதோ அங்கு வெகு வேகமாக முனியரசர் சென்றார். அரசர்கள் நன்கு அலங்கரித்து கொண்டு தம் பரிவாரங்களுடன் தத்தம் இருக்கையில் அமர்ந்திருந்தனர். நாரத முனிவர் மனதிற்குள், என் வடிவு மிக அழகானது. என்னை விட்டு பெண் மறந்து கூட வேறொருவனை வரிக்க மாட்டாள் என்று உவகை கொண்டார். கருணாநிதியான பகவான் முனிவரின் நன்மை கருதி விவரிக்க முடியாத அளவு அவரை கோர ரூபம் உள்ளவராக ஆக்கினார். இந்தச் சேதியை எவரும் அறியவில்லை. அவரை எல்லோரும் நாரதராகவே பார்த்து வணங்கினார்.
அங்கு இரண்டு சிவகணங்கள் இருந்தனர். அவர்களுக்கு உண்மை ரகசியம் எல்லாம் தெரியும். அவர்கள் பிராமண உருவில் எல்லா வேடிக்கைகளையும் பார்த்து கொண்டு சுற்றி கொண்டிருந்தனர். அவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் இருந்தனர். நாரதர் உள்ளத்தில் தன் அழகு பற்றி அகங்காரம் கொண்டு அந்த இரண்டு சிவகணங்கள் எங்கு உட்கார்ந்திருந்தார்களோ அந்த வரிசையில் உட்கார்ந்திருந்தார். அவர்கள் பிராமண வேஷத்தில் இருந்ததால் அவர்களுடைய நொடிப்பை யாரும் அறியவில்லை. பகவான் இவருக்கு நன்றாகத்தான் அழகு கூட்டியிருக்கிறார். இவருடைய பொலிவை பார்த்து ராஜகுமாரி மயங்கி விடுவாள். ஹரி என்றால் விஷ்ணு என்றும் குரங்கு என்றும் பொருள் உண்டு. ஹரியல்லவா? அப்படி அறிந்து இவரைத்தான் முக்கியமாக தேர்ந்தெடுப்பாள். இப்படி சிவகணங்கள் நாரதர் காதில் விழும்படி மறைமொழியில் பேசினார்கள். நாரதருக்கு மோகம் மிகுந்துவிட்டது. ஏனெனில் அவர் மனது வேறொரு கையில், அதாவது மாயையின் கையில் அகப்பட்டிருந்தது. சிவகணங்கள் மகிழ்ச்சி பெருக்கினால் சிரித்து கொண்டிருந்தனர். முனிவர் அவர்களுடைய இடக்கலான பேச்சை கேட்டுக்கூட புத்தி பிரேமையில் மூழ்கியிருந்ததால் அவர்களுடைய பேச்சின் கருத்து அவருடைய அறிவுக்கு எட்டவில்லை. அவர்கள் தன் அழகை புகழ்வதாக மனதில் நினைத்து கொண்டார். இந்த விசித்திரமான நிகழ்ச்சியை யாரும் அறியவில்லை. ராஜகுமாரி தான் அந்த உருவத்தை பார்த்தாள். அவருடைய குரங்கு முகத்தையும் பயங்கரமான உடலையும் கண்டு கன்னியின் உள்ளத்தில் கோபமும் பயமும் பொங்கியது. அப்பொழுது ராஜகுமாரி தோழிகளை அழைத்து கொண்டு ராஜஹம்சம் நடப்பது போல அங்கிருந்து நகர்ந்து சென்றாள். தனது தாமரை கையில் வெற்றி மாலையை தாங்கிக் கொண்டு அரசர் அனைவரையும் பார்த்து கொண்டே வளைய வந்தாள். எந்த பக்கத்தில் நாரதர் தன் அழகில் செருக்குடன் உட்கார்ந்திருந்தாரோ அந்த பக்கத்தையும் அவரையும் அவள் மறந்து கூட திரும்பி பார்க்கவில்லை. நாரதர் அடிக்கடி எம்பி எம்பி துடித்தார். அவருடைய நிலையைக் கண்டு சிவகணங்கள் புன்னகை புரிந்தனர். தயாளுவான பகவான் அரச உருக்கொண்டு அங்கு வந்து சேர்ந்தார். ராஜகுமாரி மகிழ்ச்சி பொங்க அவருடைய கழுத்தில் வெற்றி மாலை சூடினாள். திருவளர் மார்பினனான பகவான் மணப்பெண்ணை கவர்ந்து சென்றார். அரசர் கூட்டம் எல்லாம் நிராசையுற்றது. மோகத்தின் காரணமாக முனிவர் புத்தி மழுங்கிவிட்டது. அவர் மிகவும் கலவரப்பட்டார். கைமுடிச்சு அவிழ்ந்து ரத்தினம் கீழே விழுந்துவிட்டது போல தவித்தார். அப்பொழுது சிவகணங்கள் புன்னகையுடன் கூறினர், உங்கள் முகத்தை கண்ணாடியில் போய் பாருங்கள்.
இப்படி சொல்லிவிட்டு மிகவும் பயத்துடன் சிவகணங்கள் ஓடிவிட்டனர். முனிவர் நீர்நிலைக்குச் சென்று தன் முகத்தைப் பார்த்தார். தன் உருவத்தைப் பார்த்ததும் அவருக்கு கோபம் மிகுந்தது. அந்த சிவகணங்களுக்கு மிகவும் கொடிய சாபம் இட்டார். கபடம் மிகுந்த பாபிகளான நீங்கள் இருவரும் சென்று அரக்கராவீர்கள். நீங்கள் எம்மை பரிகாசம் செய்தீர்கள். அதன் பயனை அனுபவியுங்கள். இனி எந்த முனிவரையும் பரிகசிப்பீர்களா?